ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashions. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான முருகர் டாலர் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஷார்ட் டாலர், லாங் டாலர் எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்துட்டு பார்க்க போகிறோம். ஃபார்மிங்கில் எல்லாமே பார்க்க ரியல் கோல்டு லுக்கில் இருக்க மாதிரி இருக்கும். ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம போடுற அப்டேட்ஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டாக ரிசீவ் ஆகும். அண்ட் இங்கே போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் வந்துட்டு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான ஒரு கிஃப்ட்டை வந்துட்டு நம்ம வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறோம். ஸோ என்ன கிஃப்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதில் இருக்க முருகர் டாலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 இன்ச்சஸ் முருகர் டாலரில் வரும். ஷார்ட் செயினில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். ஸோ இதில் என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 18 இன்ச்சஸ் டாலர் செயினில் வந்துடும். ஸோ இதில் என்ன ஆஃபர்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே கிஃப்டாக உங்களுக்கு தான் வரப்போகுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்துட்டு சஷ்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ சஷ்டி முடிகிற வரைக்கும் இந்த வீடியோவில் நீங்கள் ஓம் சரவண பவா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கமெண்ட் பிக்கர்லேருந்து அதில் 5 பேரை வந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த 18 இன்ச்சஸில் இருக்கக்கூடிய முருகர் டாலர் வந்துட்டு கிஃப்டாக வந்துட்டு கொடுக்க போகிறோம். ஒரு சூப்பரான கிவ் அவே இது வந்துட்டு நீங்கள் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். சேனலில் வந்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். அண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவண பவா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கணும். இதில் இருக்க 5 பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு 550 ரூபா வர்த்துள்ள இந்த டாலர் செயின் வந்துட்டு கிஃப்டாக கொடுக்க போகிறோம். எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். இதோட ரிசல்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28 அன்னைக்கு ஈவினிங் வந்துட்டு லைவாகவே வந்துட்டு ரிசல்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம். ஸோ எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். ஸோ கலெக்ஷன்ஸில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த குண்டுமணி செயினில் இந்த ரவுண்ட் டாலர் தான். இது வந்து ஒரு ஃபாஸ்ட் மூவிங்கான கலெக்ஷன்ஸ். சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. தங்கத்தில் இருக்க மாதிரியான ஒரு கலெக்ஷன், சிம்பிள் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு அழகான டாலர் செயின். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் டாலர் செயின் ரொம்ப அழகாக இருக்கும். ரியல் கோல்டு இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன்ஸ். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 850 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். 24 இன்ச்சு டாலர் 850 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். வேணுன்றவங்க நீங்கள் அப்படியே புக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த 18 இன்ச்சஸ் டாலர் செயின் தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ 18 இன்ச்சஸில் நம்ம என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் முருகர் டாலர் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோமோ அது எல்லாமே வந்துட்டு இதில் இருக்குது. இதில் 2 ஓம் டாலர் மட்டும் நம்ம ஆல்ரெடி போட்டிருந்தோம் வீடியோவில். அந்த டாலர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரீஸ்டாக்கிங்கில் இருக்கிறதால இப்போ நாங்கள் வீடியோவில் காட்டல. இது எல்லாமே வந்துட்டு ஸ்டாக்கில் இருக்கக்கூடிய ஐட்டம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 18 இன்ச்சஸ் டாலர் செயின் 550 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு இதில் எது வேணுமோ நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 550 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த சூப்பர்வான பீகாக் டிசைனில் இருக்கக்கூடிய அழகான ஃபார்மிங் டாலர் செயின் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ரியல் கோல்டில் இருக்கக்கூடிய collections. White with pink AD ஸ்டோனில் work பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஒரு பீகாக் டிசைனில் ஃப்ளவர் பேட்டர்ன் வந்த மாதிரி இருக்கும். செயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் டாலர் செயின், 799 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. 799 ரூபா, 24 இன்ச்சஸ் டாலர் செயின். ஸோ இதில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது என்னென்னா இந்த அருமையான பீகாக் டாலர் செயின் தாங்க. ஸோ ரெண்டு பீகாக் இருக்க மாதிரியும் இந்த சைட் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர், கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திலகம் ஷேப்பில் ஹேங்கிங்கில் இந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. ரொம்ப க்யூட்டாக அழகாக ஒரு தங்கத்தில் 5 சவரன் ரேஞ்சில் நீங்கள் டாலர் செயின் வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். செயின்மே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 இன்ச்சஸ் டாலர் செயின். இது வந்து பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸ் செயின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கொயர் பாக்ஸ் செயின் வந்துட்டு வந்துடும். ரொம்ப க்யூட்டாக அழகாக HSL தங்கம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். ரியல் கோல்டில் நீங்கள் வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க பார்க்குறதுக்கு. HSL gold மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 30 இன்ச்சஸ் வந்துட்டு 1100 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். வேணுன்றவங்க நீங்கள் அப்படியே புக் பண்ணிக்கலாம். 30 இன்ச்சஸ் டாலர் செயின் 1100 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த க்யூட்டான அழகான லோட்டஸ் டாலர் செயின் தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். மல்டி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஒயிட் வந்துட்டு அவைலபிள் இருக்குது. ஸோ மல்டி ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு க்யூட்டான அழகான லோட்டஸ் இது. இந்த மாதிரி வந்து பாக்ஸ் செயின் பேட்டர்னில் வந்துட்டு வந்துடும். 24 இன்ச்சஸ் டாலர் செயின். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 799 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். வேணுன்றவங்க நீங்கள் அப்படியே புக் பண்ணிக்கலாம். அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. தங்கத்தில் உங்களுக்கு ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். இதில் இருக்க ஏடி ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு லுக்காக இருக்கும். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸில் முருகர் டாலர் செயின் தாங்க பார்க்க போகிறோம். 30 இன்ச்சஸில் கோல்டு வித் எனாமல் ஒர்க்கில் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். HSL தங்கத்தில் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். செயின்மே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீஃப் பேட்டர்னில் வந்திருக்கும். ரொம்ப அழகான ஒரு செயின் பேட்டர்ன் இது. இதுவுமே உங்களுக்கு 30 இன்ச்சஸ் டாலர் செயின். இது வந்து பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸ் டாலர் செயினாக நல்ல ஒரு சூப்பர் குவாலிட்டியில் இருக்கும். செயின் பார்க்குறதுக்கு உங்களுக்கு கோல்டில் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன் இது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1499 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். 1499 ரூபா 30 இன்ச்சஸ் டாலர் செயினாக வேணுன்றவங்க நீங்கள் அப்படியே புக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த அழகான க்யூட்டான முருகர் டாலர் செயின் இதில் பார்த்தீங்கன்னா ஓமில் சென்டரில் முருகர் இருக்க மாதிரி இருக்கும். வித் எனாமல் ஒர்க்கோடவே வந்திருக்கும். ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியல் கோல்டு ஒர்க் அப்படியே கொடுத்துருப்பாங்க. இதில் இருக்க குட்டி குட்டி டிசைன்லாமே நல்லா உங்களுக்கு ஹைலைட் பண்ணி காமிச்சிருப்பாங்க. அவ்வளோ அழகாக ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். ஃபினிஷிங்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த செயின் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபார்மிங்கில் வரக்கூடிய அழகான செயின், நல்லா பட்டையாக இருக்கும். 24 இன்ச்சஸ் இருக்கக்கூடிய அழகான dollar chain, 24 inches dollar chain. இது பார்க்குறதுக்கு HSL தங்கத்தில் ஒரு 10 சவரன் ரேஞ்சில் நீங்கள் டாலர் செயின் வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 950 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஃபார்மிங்கில் வரும். ரெகுலர் வேர்க்கும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஜென்ஸாக இருந்தால் கூட இதை வியர் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு நல்லா பட்டையாக இருக்கக்கூடிய ஒரு டாலர் செயின் இது. 950 rupees free shipping, 24 inches dollar chain. இதில் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த முருகர் டாலர் செயின் தான். இது வந்து நிறைய டைம் நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். நல்ல ஒரு ஹாட் சேலிங்கான கலெக்ஷன் இது. சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான டாலர் செயின். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிங் செயின் பேட்டர்னில் போட்டிருப்போம். ஹார்ட் செயின், ஸ்னேக் செயின் எல்லா செயின்லேயுமே விதவிதமாக போட்டிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் செயின் பேட்டர்னில் உங்களுக்கு 24 இன்ச்சஸில் வரக்கூடிய ஒரு அழகான முருகர் டாலர் செயின். இதிலே உங்களுக்கு 30 இன்ச்சஸ் வேணும்னாலும் அவைலபிள் இருக்குது. ஸோ 24 இன்ச்சஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 899 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு இது வேணும்னா நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 899 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க்கு இந்த அழகான முருகர் டாலர் செயின். ஸோ வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போதே சொல்லியிருப்போம், ஃப்ரீ கிஃப்ட்ஸ் 5 மெம்பர்ஸ்க்கு வந்துட்டு இருக்குது. எல்லாருமே வந்துட்டு அதில் கலந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு என்னென்னா சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். அண்ட் வந்துட்டு கமெண்டில் வந்துட்டு ஓம் சரவணபவா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்கணும். ஸோ எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.